Thank you, Lord Jesus. Hallelujah.
Hallelujah.
இதை நினைத்தும் நீ கலங்காதே மகனே, யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். இதுவரை உதவின எபினேசர் உண்டு, இனியும் உதவி செய்வார். இதுவரை உதவின எபினேசர் உண்டு, இனியும் உதவி செய்வார், இனியும் உதவி செய்வார். எதை நினைத்தும் நீ கலங்காதே மகனே, யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். நன்றி சுசாமி, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாட்களிலே உம்மை நோக்கி பார்ப்பதுதான் எங்களுக்கு பலனாய் இருக்கிறதப்பா. ஆயிரம் நாள்களை பார்க்கிறோம், உம்முடைய நாள் உம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஒரு நாள் பெரிய பாக்கியமாக
ஆமென். ஆமென்.
அன்றைய உம்முடைய சமூகத்துல பேர் ஆனந்தம் உண்டு, உம்முடைய சமூகத்தில் விடுதலை உண்டு, ரட்சிப்பின் சந்தோஷம் உண்டு.
ஆமென்.
இந்த சமூகத்தில் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை நேரத்திலே உம்முடைய புதிய மன்னாவினால், புதிய கிருபையினால் எங்களை நிரப்பும்படியாக உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். அடியனை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
எபேசியர் மூன்றாவது அதிகாரத்தை நாம் வாசிப்போம். பதிமூணாம் வசனம்.
ஆமென்.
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 ஆகையால் உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினாலே நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆமென். ஆமென்.
ஸ்தோத்திரம்.
அவைகள் உங்களுக்கு மகிமையாய் இருக்கிறதே.
மகிமையாக இருக்கிறதே.
அநேக வேளைகளிலே
ஆமென்.
அழைக்கப்பட்ட தேவனுடைய பரிசுத்தவான்கள் கடினமான பாதை வழியாக செல்ல வேண்டியதாக இருக்கிறது. கடினமான பாதை. அதை பார்க்கும் பொழுது ஊழியன்னா இவ்வளவு பாடுகள் இருக்குதா, இவ்வளவு உபத்திரம் இருக்குதா என்று சொல்லி சோர்ந்து போக வேண்டியதா இருக்கிறது. ஐயோ, உண்மையாய் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள், ஊழியம் ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கடினமான பாதையில கடந்து செல்வாங்க.
ஆமென்.
ஆமா.
உலகத்துக்காக, உலக மக்களுக்காக மனிதர்களை திருப்திப்படுத்துகிற ஊழியம் வேற. அதனால பிசாசுக்கு ஒரு பாதிப்பு கிடையாது. ஆகையினால அவங்களுக்கு இந்த உலகம் எல்லாமே கொடுக்கும்.
ஆமென்.
ஆமா.
ஆனா தேவனுடைய உன்னதமான ஊழியத்தை வைராக்கியமாய், ஆண்டவரே இந்த வணங்கா கழுத்துள்ள இந்த இந்த கீழ்ப்படியாத இந்த மக்களுடைய அழிந்து போகாதபடி திறப்பிலே ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க அழித்துறாங்க, அப்படி அழிக்கிறதா இருந்தா ஜீவ புத்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடுங்கன்னு சொல்லி மோசேயை போல
அப்பா
திருப்பி போடு.
திறப்புல நிற்கும் போது அதே மக்கள், பொல்லாத மக்கள் இவங்களை பாடுபடுத்துவாங்க, உபத்திரப்படுத்துவாங்க.
உம்
அதே சமயத்துல தேவன் அவர்களுடைய அழிவை காண விரும்பவில்லை. ஆனாலும் திறப்பில் நிற்கிற ஊழியர், இந்த ஜனங்கள், இந்த பொல்லாத ஜனங்கள், மூர்க்கமான மக்கள் அழிந்து போகாதபடி திறப்பில் இருக்கிற ஊழியக்காரரை ஆண்டவர் பின் நாட்களிலே
ஆமென். ஆசீர்வதிப்பார்.
இதையெல்லாம் மகிமையாய் இருக்கிறது, மகிமையாய் மாற செய்வார்.
மாற்றுவார். ஆமென்.
அல்லேலூயா. கடந்த நாட்களிலே என்னுடைய அலுவலகத்திலே ஒரு அருமையான யூபி மாநிலத்தில் உள்ள ஒரு சகோதரனை நான் பேசிக் கொண்டிருக்கும் போது, நான் இப்படி ஒரு செய்தி கேள்விப்பட்டேனே, புதுசா சட்டம் போட்டிருக்காங்களாம், யாராவது ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட உடனே இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுப்பாங்களாம், ஊழியம் செய்யக்கூடாது, ஊழியம் நடத்தக்கூடாது, தேவனுடைய ஊழியர்களுக்கு வந்து கடினமான உபாதை பண்ணணும்னு சொல்லி சட்டம் நிறைவேற்றிருக்காங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
பெரிய பெரிய சர்ச்செல்லாம் மூடக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, மூடியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய மாநிலத்தோட சூழ்நிலை என்னன்னு, அங்குள்ள நிலவரம் என்னன்னு கேட்டேன். அந்த சகோதரர் சொன்னாரு, எத்தனை பேருக்கு ஜெயில வச்சிருக்காங்க, எத்தனை பேரை ஜெயில போட முடியும் ஆயுள் தண்டனையா, நாங்க முழு ஊரே போக ரெடியா இருக்கோமே, குடும்பமா போய் உள்ள போய் உட்கார போறோம், அங்கேயும் போய் உட்கார்ந்து ஆராதிப்போம் அப்படின்னா
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
எங்களை தடுத்து நிறுத்த முடியாது.
ஆமென்.
நம்மை காட்டிலும் அதிக வைராக்கியம் உள்ளவர்களா இருக்கிறாங்க.
ஆமென்.
எழுப்புதல் தீ அங்கெல்லாம் பற்றி பிடித்திருக்கிறது.
ஹல்லேலூயா.
ஒருத்தர் ரெண்டு பேரை பயம் காட்டலாம்,
ஸ்தோத்திரம்.
நம்ம எல்லாத்தையும்
ஆனா நாங்க ஒரு நாளும் எங்களுக்கு தடைப்பட்டு போகலங்கிறான். பெரிய சர்ச்சை
ஆமென்.
ஆமென்.
மூடினாங்க, அந்த சர்ச்சை சுத்தி ஒரு பத்து வீடு தான் இருந்துச்சு.
ஆ.
ஆனா இப்போ அந்த சர்ச்சுக்கு போற எல்லாருமே தனித்தனியா வீட்டுல ஆராதிக்கிறோம். அது பக்கத்துல அக்கம் பக்கத்துல இன்னும்
ஆமென்.
ஆமென்.
தேவநாமம் மேம்படுது, பல சர்ச்சுகள் உருவாகிட்டு அப்படிங்கிறான்.
ஆமென்.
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 அப்போ
ஆமென்.
ஹல்லேலூயா.
பவுல் நாளுக்கு சவுலா இருக்கும்போது சபையை துன்பப்படுத்தி கடினமான ஆர்டர்லாம் போடும்போதுதான், சபை நெருக்கப்படும் போதுதான் சபை பெருகியது.
ஆமென்.
ஆமென்.
உண்மையாகவே சொல்ல போனா கிறிஸ்தவர்களுக்கு, உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு எவ்வளவு அடி விழுதோ, எவ்வளவு பாடு நம்ம
ஆடுகிறது.
ஆமா.
உபத்திரம் வருதோ, அவ்வளவாய் அவர்கள் பெருகுவார்கள், அவ்வளவாய்
ஆமாண்டவரே. ஆமா.
நல்லது.
அவருடைய ஜெபம் அதிகமாகும்.
ஆமென்.
எல்லாம் நமக்கு தேவைகள் சந்திக்கப்பட்டு நிறைவா இருக்கும்போது வார்த்தை வசனம் கூட ஒழுங்கா கிடைக்காது. இந்த பாடுகளுக்கு மத்தியில, உபத்திரத்துக்கு மத்தியில தான் வார்த்தைகள் அவ்வளவு தெளிவா வைராக்கியமா வருது.
ஆமென். பேசுவார்.
அதனாலதான் தாவீது சொல்றான், நான் உபத்திரப்பட்டு நல்லது, இந்த பிரமாணங்களை கற்று என்னை பொன்னாக விளங்கச் செய்கிறது, என்னை பலனடைய செய்கிறது.
ஆமென். ஆமென்.
நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும்,
ஆமென்.
அறிவு கட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமையின்படியே.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவை நோக்கி முழங்கால் போட்டு நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனிதர் வல்லமை.
ஆமென்.
இரண்டாம் வசனம் சொல்கிறது, உங்களுக்காக எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தேவ கிருபைக்குரிய நியமமும் என்னதென்று கேட்டிருப்பீர்களே,
அளிக்கப்பட்டிருக்கிற தெய்வ கிருபைக்குரிய நியமம் இன்னதென்று கேட்டிருப்பீர்களே.
அது என்னவெனில், புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவருமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்திற்கு
சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தி
இந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி அறிவித்தார்.
எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார்.
இது ஒரு பெரிய ரகசியம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சுவிசேஷத்தை குறித்து, புறஜாதிகளுக்குள்ள சுவிசேஷத்தை குறித்து ஆண்டவரை கொண்டு போவதற்கு நமக்கு தேவை உன்னதமானவருடைய வல்லமை.
பலன்.
இந்த உலக கவர்மெண்ட்டுக்கு நம்ம காட்டுக்கு ஆயிரம் சர்டிபிகேட் வச்சிருந்தாலும்,
ஆமென். ஆமென்.
ஆயிரம் காரியங்கள் நம்ம கூட இருந்தாலும், உன்னதமானவருடைய வல்லமை இருந்தா மாத்திரம்தான் நிலை நிற்க முடியும். அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளைகள், உண்மையாய் ஊழியம் செய்கிற பிள்ளைகள். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ராஜா ஃபர்ஸ்ட் கிங் பத்தொன்பது நான்கு.
அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி.
சோர்ந்து போயிட்டான். போதும் ஆண்டவரே, என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும்.
சோர்ந்து
வானத்தை திறந்து அடைத்து தேவனுடைய மகிமையை வெளிப்பட பண்ணினவர்
போய்
எலியாவின் தேவனே எங்கள் தேவன் என்று சொல்லி ஜனங்கள்லாம் எலியாவின் தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அப்படிப்பட்ட விசுவாச வைராக்கியமான ஊழியம் செய்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில சோர்வுகள். மோசேக்கும் சோர்வு வந்துச்சு. எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் பதினஞ்சாம் வசனம்.
எண்ணாகமம்
பதினொன்று
பதினொன்னு பதினஞ்சு.
பதினொன்றுங்களா?
உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுதே என்னை கொன்று போடும் என்று வேண்டிக் கொண்டான்.
கண்கள். ஆமேன் ஆமென்.
தேவனுடைய மனுஷன், லட்சக்கணக்கான மக்களை வழி நடத்தின தேவ மனுஷன் சோர்வு வந்துருது.
ஆமாங்க.
யோனா நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். Thank you Jesus. YONO தீர்க்கதரிசி நான்காம் அதிகாரம்.
சூரியன் உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார்.
ஆ
அப்பொழுது வெயில் யோனாவின் தலையில் படுகிறதுனால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கிறது என்றான், நலமாயிருக்கும் என்றான்.
ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை வச்சு என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அதை செஞ்சே தீருவார்.
ஆ
ஆமென்.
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 ஆமென். ஆமென்.
அதனால ஆண்டவர் விட்டு உங்க ஒரு பக்கம் போக முடியல. ஆனா ஊழியக்காரருக்கு சோர்வு வருகிறது. வசனம் சொல்லுகிறது, அந்த கீழ்ப்படியாம வேற கப்பல்ல போனனால அந்த ஒரு ஆள் நிமித்தம் அந்த முழு கப்பலுமே ஆடிச்சு,
ஆமென்.
எல்லாருக்கும் பாதிப்பு உண்டாச்சு. சரி, இந்த கீழ்ப்படியாத தூக்கி கடல்ல போட்டாச்சு. கடல்ல அந்த கீழ்ப்படியாதவனை அழிச்சிட்டா? தேவன் அழித்தாரா? அழிக்கல. அவனை பாதுகாப்பா ஒரு மீன்ல கொண்டு வந்து அவனை கொண்டு வந்து எங்க கொண்டு நிப்பாட்டணுமோ அந்த கரையில சேர்த்துருந்தார்.
ஆமென்.
அவனோட கோபம் நியாயமானதா? நியாயமானது. நினிவே பட்டணத்துக்காரங்க எவ்வளவுதான் பிரசங்கம் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா அழிப்பேன்னு நீங்க சொல்லுவீங்க, நீங்க அழிக்க மாட்டீங்க. நான் போனாலும் பரவாயில்ல, இவனை அழியணும்னு நினைக்கிறார். இல்லையா? இன்னைக்கு சில மக்களுக்காக
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம ஊழியம் செய்யறோம், சிறப்புல நிக்கிறோம். எத்தனை காரியங்களை தேவனுடைய மகிமை வெளிப்படுத்தினாலும் அந்த ஜனங்கள் வணங்கா களத்துள்ளவர்களாக,
ஆமென். இருக்கிறாங்க.
ஆமாம்
கீழ்ப்படியாதவர்கள், இணங்காதவர்களாகவும், உலகம் மாமிச இந்த கிரியைகளை நம்ம பார்க்க முடியும். எவ்வளவு நன்மைகளை பெற்றாலும்
ஆமாம்.
நீதிமானுக்கு விரோதமா பல்ல கடிக்கிறது, அவனுக்கு விரோதமா போராடுறதை நம்ம பார்க்கிறோம். இந்த ஜனங்கள் அழிந்து போவது தேவனுக்கு பிரியமில்லை.
வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாது. ஜனங்கள் அழிந்து போகிறது எனக்கு சித்தமோ? இந்த ஒரு ஆமணக்கு செடிக்காக பரிதபிக்கிறேன். ஒரே நாள்ல உனக்காக உண்டாக்கப்பட்டது, ஒரே நாள் வளர்ந்த இந்த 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 ஆமணக்கு செடிக்காக நீ பரிதபிக்கிறீங்க. இந்த ஜனங்கள் அழிந்து போக விருப்பமோ? அப்போ எங்க ஓடினாலும் தேவன் அழைக்கப்பட்ட பிள்ளைகளை கொண்டு அவர் செய்ய வேண்டியதை நிறைவேற்றுகிறார்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. அது நிமித்தமாக சில நேரங்கள்ல எலியாவை போல ஆண்டவரே போதும் ஆண்டவரே நாட்டமா எடுத்துக்கொள்ளு, மோசே போல என்னை கொன்று போட்டுருங்கப்பா, யோனா போல ஒரு சோர்வு, இந்த இதுக்காக இவ்வளவு விசனப்படுறிய, இந்த ஜனங்கள் அழிந்து போவது எனக்கு விருப்பமோ? ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை அப்படிப்பட்ட பாதையில நடத்துகிறார். உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரங்களினாலே நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆமென்.
அவைகள் உங்களுக்கு மகிமையா இருக்கிறது.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
நீதிமொழிகள் பதிமூன்று பனிரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, நெடுங்காலமாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல இருக்கும்.
இருதயத்தை இழுக்க பண்ணும். இருக்கும்.
அல்லேலூயா. சில நேரங்கள்ல உடனே
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அற்புதங்கள் நடக்கும், உடனே உடனே எல்லா காரியங்களும் ஆசீர்வாதமாய் மாறும், சந்தோஷமா இருக்குது.
ஹல்லேலூயா.
சில காரியங்கள் தாமதமாக இருக்குது.
ஆமென்.
தாமதமானாலும் அவைகள் உங்களுக்கு மகிமையா இருக்கிறதே.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது. ரூத்து ஒன்னாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறது. நகோமியை பார்த்து சொல்லும் போது, இல்லை நீ நகோமின்னு சொல்லாதுங்க, நான் மாறா, நான் கசப்பு,
ஆமென்.
நான் சோர்ந்து போயிட்டேன். நல்ல தேவனுடைய பிள்ளை, ஆசீர்வாதமான குடும்பம், நல்ல ஒரு சந்ததியில பிறந்து வளர்ந்தவன், வாழ்க்கையில அடி மேல அடி எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன். கணவனை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கசப்பு நிறைந்ததா இருக்கிறது வாழ்க்கை. என்னை மாறா என்று சொல்லுங்க.
ஆமென்.
ஆனா மறுபடியும் அந்த மாறாவை மதுரமாய் தேவன் மாற்றினார்.
மதுரமாக மாற்றும் தேவன். ஆமென்.
ஆமென்,
அந்த நகோமி வாழ்க்கையில அவளுடைய நிமித்தம், அந்த சந்ததி நிமித்தம் தேவன் ஒரு பெரிய சந்ததியை உருவாக்கினார்.
ஆமென்.
அல்லேலூயா. அதுபோல பின் நாட்களிலே மகிமையாய் மாறும். இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பானவர்கள் அல்ல. ஆகவே நாம் சோர்ந்து போகாமல்
ஸ்தோத்திரம்.
ஆண்டவருடைய உன்னத பலத்தால், வார்த்தையினால், அபிஷேகத்தால், வல்லமையினால் நிரம்பி அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். ஆஹ் தரித்திரருக்கு சுவிசேஷம் சொல்லுங்கள் என்று சொல்லும்போது எல்லாரும் குடிசை அங்க கிராமத்துல போய் ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆவிக்குரிய தரித்திரம், ஆவிக்குரிய தரித்திரம்னா பெரிய கல்விமான்கள், டாக்டரா இருப்பான், இல்ல வக்கீலா இருப்பாரு, பெரிய அதிகாரியா இருப்பாங்க.
ஆமென்.
அவங்க இயேசு நல்லவர்னு சொன்னா உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. முன்னூறு கேள்வி கேட்பான்.
அந்த முந்நூறு கேள்விக்கு பதில் சொல்லக்கு இன்னைக்கு நம்முடைய ஊழியர்களுக்கு முடியாதனால நான் எது சொன்னாலும் நம்புற தலையாட்டுற ஒரு கிராமத்துக்கு பக்கத்துல போய் நான் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா இப்படிப்பட்ட மக்களை நான் தொடணும், இப்படிப்பட்ட கல்விமான்களுக்கு, அறிவாளிகளுக்கு, உலக அதிகார வர்க்கங்களுக்கு நாம் சுவிசேஷம் சொல்வதற்கு உன்னதமானவருடைய வல்லமை தேவை. அந்த பலன் நமக்கு தேவை. அப்பதான் அந்த மக்களை நம்ம ஆதாயப்படுத்தினா அவர்கள் நிமித்தமாக அந்த முழு பட்டணத்தை அவங்களே நூறு பேர் கொண்டு வருவாங்க, அவங்க தொடரணும். அப்போ ஆஹ் அப்படிப்பட்ட ஆவிக்குரிய வறுமையில இருக்கிற தரித்திரர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுங்கள். நம்ம அவங்கள கண்டா அவன்லாம் கேட்க மாட்டான், திருந்த மாட்டான்னு போயிட்டு நம்ம எது சொன்னாலும் கேட்கிற மக்களுக்கு மாத்திரமே நிக்கிறோம். ஆனா நமக்கு உன்னதமான பலன் வந்தாதான், நாம் பலப்பட்டாதான் அப்படிப்பட்ட மக்களை சந்திக்க முடியும். அல்லேலூயா. நம்முடைய பாதை கரெக்டா இருந்தா சத்துருக்கள் கூட நம்மளோட சமாதானம் ஆவாங்க. பாடுகள் உண்டு, உபத்திரம் உண்டு, நம்ம மேல ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், கிறிஸ்தவனால இப்படிப்பட்டவன் தானே ஒரு ஒரு பார்வை இருக்கும், ஒரு வெறுப்பு கசப்பு இருக்கும். அதை நாம் போக்க ஆண்டவர் உன்னதமான பலன் நமக்கு வேணும். அல்லேலூயா. அவங்க நம்மளோட அதிகமான பக்தி உள்ளவங்க, கடவுள் மேல ரொம்ப பக்தி உள்ளவங்க. ஆனா சத்தியம் அறியாத இருப்பாங்க. அந்த சத்தியத்தை அவங்க அறிஞ்சிட்டாங்கன்னா நம்மளை விட அதிகமா அவங்கள மாதிரி ஊழியம் செய்ய முடியாது. அல்லேலூயா. எந்தெந்த பகுதியில அதிகமான நெருக்கம் வருதோ அங்கதான் பெருக்கமே உண்டு. கடினமான ஆர்டர், நாங்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம், உங்களை கசிக்கிறோம் நசக்கிறோம்னு சொன்னாங்கன்னா அங்க பெருக்கத்தை நிப்பாட்டவே முடியாது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் உடைக்கப்படுறாங்களோ, எங்கெல்லாம் புடம்படப்படுறாங்களோ அங்கெல்லாம் பெருக்கம் உண்டு. அந்த ஒரே இப்படி பண்றாங்களே இல்ல, நம்ம கண்ணீரோட ஜெபிக்கும் போது கட்டப்பட்டிருக்கிற பேதுருவே கொண்டு வந்து கட்ட விழுத்து வீட்டு வாசலோட விட்டா விட விசுவாசமா நம்ம நம்பக்கு ரெடியா இருக்கோமா? நம்ம ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அல்லேலூயா. ஆகையில இந்த நாட்கள்ல நாம் சோர்ந்து போகாதபடி அப்பமும் தண்ணீரையும் குடித்து மறுபடியும் ஒரே பருவம் நம் மட்டும் நடக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய மாறாவை மதுரமாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. பூமியில மோசேயை போல ஒரு சாந்தமுள்ள மனுஷனை பார்க்க முடியாது, உண்மையுள்ள மனுஷனை பார்க்க முடியாது. மோசேக்கு விரோதமா நீ பேசுறது என்னன்னு சொல்லி ஆண்டவர் வைராக்கியமா எழும்பி நிற்கிறார். அது சொந்த சகோதரியாக விடமாட்டேங்கிறார். கீழ்ப்படியாம தேவனுடைய சமூகத்தை விட்டு ஓடி போன யோனாவை அழிக்கல, யோனாவையும் காப்பாற்றி அந்த ஆஹ் கீழ்ப்படியாத வணங்கா காலத்துல ஜனங்களையும் ஆண்டவர் காப்பாற்ற சித்தமா இருக்கிறார். ஒரு ஆத்மா கூட கெட்டு போவது ஆண்டவருக்கு சித்தமா இல்லை. ஆகவே நாம் எதை குறித்தும் கலங்காதபடி யெகோவா தேவன் நம்மை நடத்தி செல்வார். இதுவரை உதவி உபநேச எபினேசர் நமக்கு இருக்கிறார். இனியும் உதவி செய்வார், சுகம் தருவார், கழுகுக்கு தகுந்த அந்த பலத்தை நமக்கு தருவார். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அல்லேலூயா. நம்முடைய வழியெல்லாம் அவரை நினைத்துக் கொள்வோம். கர்த்தர் நமக்கு பாதைக்கு வெளிச்சமாய் தீபமாய் நம்மளை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். இதுவரை நான் நன்மை செய்தவர் இனியும் நன்மை செய்வார். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். சிங்க கவியோ சூளை நெருப்போ எந்த சூழ்நிலை நம்மளை விடாத கைவிட மாட்டார். நீதிமானுடைய சந்ததி ஒரு நாள் அப்பத்துக்கு இறந்து தெரியாது.
நீதிமானுக்கு ஒரு உபத்திரம் அநேகமா இருக்கும், அவன் எல்லாவற்றையும் விடுவிக்கப்படுவான்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தை நீ
ஆமென்.
அல்லேலூயா.
என்றும் காண மாட்டாய், உன் சத்துருக்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். அவர்கள் இச்சக பேசி அடங்குவார்கள், பேசிதான் அடங்குவார்கள், பேசட்டும், அவங்க எந்திரிச்சு தான் அறிந்து கொள்வார்கள்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
ஆகவே நமக்கு ஆண்டவருடைய சமூகம், அந்த ரெக்கைக்குள்ள நம்ம உட்காரும் போது நமக்கு ஒரு பாதுகாப்பு, அதான் நமக்கு பலன். அல்லேலூயா. தாவீதை போன்ற மக்கள் சொன்னாங்க, அந்த ராஜா சொன்னார், நான் உபத்திரப்பட்ட நல்லது. ஆண்டவரே, உண்மையான ஊழியர்களுக்கு பொன்னாக புடமிடப்படுறான்.
ஆமென்.
அந்த அளவுக்கு ஜொலிக்க காரணம் அவன் அந்த அளவுக்கு புடமிட்ட புடமிடப்பட்டு ஜொலிக்கிறார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆபத்து காலத்தில் சோர்ந்து போனால் உன் பலன் குன்றி போயிடும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆகவே நாம் உ- உ- உலகத்தை பார்க்காத, சூழ்நிலை பார்க்காதபடி ஆண்டவரை நோக்கி பார். பலத்தின் மேல் பலன் அடைந்து தாண்டாமல் இவர்களுக்கு இஸ்ரவேலுக்குள்ள ஒரு தெய்வம் உண்டு. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல நடக்கலாம்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு தேவன் உண்டு, அவர் பெரியவர் என்று சொல்லி உலகத்தார் அறிந்திருக்கிறாங்க, உலக மக்களுக்கெல்லாம் தெரியுது.
ஆமென்.
ஆனா நம்ம தேவன் எப்படிப்பட்டவர் நாம் அறியாமல் பயந்து கலங்கி கொண்டிருந்த
ஆமாண்டவர்.
நமக்கு தெரியறது இல்ல.
அர்த்தம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆகவே நம்முடைய கண்கள் திறக்கப்படும்.
ஆமாண்டவர்.
Praise the Lord.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை
Amen.
ஆமென்.
Amen.
ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆகையால் உங்கள்
Amen.
ஆமென்.
நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினாலே நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க வேண்டிக் கொள்கிறேன். அவைகள் உங்களுக்கு மகிமையா இருக்கிறது.
Hallelujah.
உள்ளான மனிதர் வல்லமையில் பலப்பட அல்லேலூயா நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
மகிமையா இருக்கிறது. ஆமென். ஆமென்.
கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. Thank you brother.
Hallelujah.
ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிறதான எல்லா விதமான பாடுகள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாம் கூட நம்ம சோர்ந்து போய் காணப்படுகிறோம்.
Praise God.
அல்லேலூயா. ஆனாலும் தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு அல்லேலூயா நம்மோடு கூட தைரியப்படுத்தும்படியாக நம்மோடு கூட பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். அல்லேலூயா. அல்லேலூயா. கிறிஸ்துவ பிள்ளைகள்னா நம்ம எப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையை வாழுவோம் அப்படிங்கறத இந்த நாளிலும் கூட அநேக காரியங்கள் மூலமாக ஆவியானவர் இந்த வேத வசனங்களை கொண்டு நம்மோடு கூட பேசியிருக்கிறார். அதனால நாம அனுபவிக்கிறதான இந்த பாடுகள் எல்லாம் கொஞ்ச நாட்கள் தான். அல்லேலூயா. நாம் படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதேங்கிறார்.
அல்லேலூயா.
அப்ப நம்ம பயப்படாதபடி தேவ சமூகத்துல எதற்காக நம்ம ரட்சிக்கப்பட்டோமோ, எதற்காக நம்ம ஞானஸ்தானம் எடுத்தோமோ, எதற்காக இந்த ஆண்டவர் நம்மை அழைத்தாரோ அந்த அழைத்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக எதை கொண்டும் பயப்படாதபடி தேவ சமூகத்தின் உற்சாக ஆவியோடு கூட அல்லேலூயா நம்ம ஓடும் பொழுது கர்த்தர் நமக்கு வருகிறதான எல்லா விதமான சோதனைகள், வேதனைகள், துக்கங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி நம்மை வாழ வைக்கிற வல்லமையுடைய தகப்பனாய் இருக்கிறார். நோக்கி பயணிக்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் மாறும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார்.
அல்லேலூயா. இயேசுப்பா.
அதனால எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கிற நாம பாடுபட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அந்த பாடுகள் பின்னாடி மகிமையான காரியத்தை தேவன் வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதபடி இன்னும் உற்சாகமாய் கர்த்தருக்கென்று வைராக்கியம் எழும்பக்கூடிய பிள்ளைகளாக, மற்றவர்களை ஆண்டவருக்கென்று ஆதாயப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் நம்ம மாறுவோம்.
ஆமென்.
நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையாய் மாறும்படியாக தேவ சமூகத்துல கேளுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் அப்படிப்பட்டதான கிருபைகளை இந்த காலை ஜெபங்களுக்கு ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் கர்த்தர் கொடுப்பாராக. இந்த நாளிலும் கூட தேவ செய்தி கொடுத்ததான பிரதரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, கைச்சிற வேலைகள்ல தேவனுடைய கிருபை பாதுகாப்பு அவங்களோடு கூட இருக்கும்படியாக, செய்கிற ஊழியத்துல இன்னும் கர்த்தர் வல்லமையா எடுத்து பயன்படுத்தும்படியாக, எந்த எதிர்ப்பின் சக்திகள் வந்தாலும் தேவன் அவங்களோடு கூட இருந்து எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி அந்த இடத்துல மகிமுள்ள ஒரு ஆலயத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட, அநேகருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளை அவங்க மாற கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக, ஊழிய பாதையில பிரதரோடு கூட பயணிக்கிறதான மகளையும் மகனையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, இன்னும் வரங்கள் வல்லமைகளை கர்த்தர் கொடுத்து அநேகம் ஆயிரம் மக்களுக்கு அற்புத சாட்சிகளாய் கர்த்தர் மாற்றும்படியாகவும், சிஸ்டரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, போக்கில் வரத்துல தேவ பிரசன்னம் அவளோடு கூட இருந்து கர்த்தர் பாதுகாத்து நடத்தும்படியாக, முழு குடும்பத்தையும் கர்த்தர் எந்த ஆபத்தும் நஷ்டமோச தீங்களும் வராதபடி வேலி அடைத்து அழிய கேடகமும் துருகுமாயிருந்து அரணும் கோட்டையுமாயிருந்து கர்த்தர் பாதுகாத்து நடத்தும்படியாக யாராவது ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம் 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 கர்த்தாவே, பரிசுத்தமுள்ள தேவனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே நன்றி ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொன்ன தேவனே, இந்த அதிகாலையில் அன்பின் ஜெபக்குழுவாய் இணைந்து ஊழியக்காரரோடு ஆண்டவரே இந்த அதிகாலையில் உம்மை தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். தங்களுடைய ஜெபங்களும் விண்ணப்பங்களும் வேண்டுதலும் கர்த்தாவே நீ கேட்டு மனமிறங்கி எங்களை ஆண்டவரே உம்முடைய ஆவிக்குள்ள ஜீவித்தில் வழி நடத்தி அப்பா காத்துக்கொள்ள வேணுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சப்பா நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஐயா, ஒரு ஜாதி மத்தியில் வெட்கப்படாதபடி என் தேவன் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறீர். அதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்துலப்பா செய்து கொடுத்த மகனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். மகனோடு கூட இருந்து வாயோடு வாயா இருந்து கர்த்தாவே தகப்பனே எங்களுக்கு இருதயங்கள் கேட்டு நல்ல சத்தியங்களை மகன் மூலியமாய் நாங்கள் கேட்டோம் ஆண்டவரே. என் தேவன் மகனை மறைத்து என் தேவன் நீங்க வெளிப்பட்டீர், அதற்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிற அதிகாலையில் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. எங்களோடு ஆகாரத்தை கொடுத்த தேவனே மகனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரையா. மகனோடு கூட இருங்க, ஆசீர்வதிங்க, ஊழியத்தை பலப்படுத்துங்க ஆண்டவரே. செய்கிற வேலையை ஆசீர்வதிங்க ஆவியானவரே. ஸ்தோத்திரையா. கொடுத்த விசுவாச பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் வைத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, நல்ல பிள்ளைகளாய் ஆவிக்குள்ளாய் வளரத்தக்கதான கிருபை கொடுங்க. கொள்ளை பொருளாய் ஆத்துமாக்களை இந்த பகுதியில் மகனுக்கு நீங்க கொடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரையா. கொடுத்த ரெண்டு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஐயா. அந்த வாலிப பிராயத்தில் ஆண்டவரே உம்மை தேடும்படியான கிருபை கொடுங்க ஆண்டவரே. அப்பா எஸ்திரை போல் ஆண்டவரே, சாமுவேலை போல் ஆண்டவரே, பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா கிறிஸ்துவுக்குள் எழும்பி ஜீவிக்க தேவன் கிருபை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த வாலிப பிராயத்தில் பிசாசு பிள்ளைகளை வஞ்சிக்காதபடி தேவாவியானவர் ரத்த கோட்டை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆவியானவரே உமக்கு நன்றி. அப்படியே அம்மாவை கூட உம்முடைய கரத்தில் வைக்கிற ஐயா, அவர்களை ஆசீர்வதிங்கப்பா, காத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளையும் ஆண்டவரே ஊழியக்காரையும் ஆண்டவரே நாணமாய் நடத்தி ஆண்டவரே ஆவிக்குள்ள ஜீவிதத்தில் அவர்களை காத்து கர்த்தர் கிருபை கொடுங்க ஆவியானவரே. ஸ்தோத்திரம் ஐயா. அப்படியா தாயா தாய் ஜெபிக்கிறேன்.
வயதான காலங்களில் ஆண்டவரே அவர்களோடு கூட இருந்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. உமக்கு நன்றியோடுமை துதிக்கிற ஸ்தோத்திரம் ஐயா. அந்த மும்மை பட்டணத்தில் ஐயா மகன் ஒரு சாட்சி அந்த மகனா எழும்பி பிரகாசிக்கணும் ஆவியானவரே உமக்கு நன்றி. எந்த சம்பவங்கள் நடக்காதபடி போக்கிலே வரத்திலே வண்டி வாகனத்திலே தேவ ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்துங்க
ஆமென்.
ஆமா ஆண்டவரே, ஆமா
ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மகனுடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் அந்தந்த நேரத்தில் ஆண்டவரே தேவன் ஆசீர்வதித்து கொடுங்க ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே,
ஸ்தோத்திரம் ஐயா. எதை குறித்து கலங்காதபடி உன் பாரத்தை என் மேல் வைத்து விடு, நான் உன்னை ஆதரிப்பேன்
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே,
என்று சொன்ன வேத வசனத்தின்படி மகனை காத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் ஆண்டவரே அன்பின் ஜெபக்குழுவாய் ஒன்று மனப்பட்ட ஆவியோடு ஊழியக்காரருக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே.
ஒரு மனப்பட்ட ஆவி எங்கொண்டு அங்கு விடுதலை உண்டு என்று சொன்ன தேவனே, அப்படியாய் ஒரு மனதை கொடுத்து ஊழியக்காரர் நாங்கள் ஜெபத்தினால் தாங்கும்படியான கிருபை கொடுங்க ஆவியானவரே.
ஆமென். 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 ஆமென்.
உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. மகனோடு கூட இருங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களுடைய கரத்தில் மகனையும் ஐயா குடும்பத்தையும் ஆண்டவரே, விசுவாச பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய பாதத்தை வைத்து செபிக்கிறோம். என் தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென். கர்த்தர்.